Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
Hi, hello, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு மினி vlog பார்க்க போறீங்க. இன்னைக்கு evening vlog, mini vlog, one day vlog, என்ன வேணாலும் உங்க இஷ்டம் தான், எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு நியூ ப்ராடக்ட் ராமனுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணேன். அதுல இந்த வீடியோல பார்ப்பீங்க. ராம் வெரி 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 யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ஒன்று மகி ரசி மகிக்குன்ற ராமனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணேன்.
ஆமாம்,
அதை தொடர்ந்து மகிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதை காமிக்க முடியாது, காமிக்க முடியாது.
ஆனால் காமிக்க முடியாது. பர்த்டே அன்னைக்கு காமிக்கிறோம். என்ன யாரு கொடுத்தா அப்படின்றத ஃபுல்லாமே பர்த்டே அன்னைக்கு வரும். நல்லா சிறப்பாக பண்ணிடுவோம் பர்த்டேயை. ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் ஐயோ, இந்த வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான அங்கே வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ராமா, உனக்காக ஒன்று வாங்கியிருக்கேன்.
என்ன
கண்ணை மூடு.
சும்மா விளாடாதீ,
ஏய் கண்ணை மூடு. உனக்கு உனக்கு உண்மையாக உனக்கு உனக்கு ஒரு பிரயோஜனமாக சத்தியமாக ஒன்று வாங்கியிருக்கேன். உனக்கு நான் என்ன வாங்கினாலும் பிரயோஜனமாக தான் வாங்குவேன் ராமா. இங்கே பாரு.
இதை அன்பாக்சிங் பண்ண உடனேமே ப்ராடக்ட் இது ஃபுல்லாமே இருந்துச்சு. ஒவ்வொன்றா இது என்னன்னு சொல்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டோட மெயின் யூனிட்டு. இது மூலியமாக தான் நம்ம வந்து எல்லா டஸ்ட்டையும் காரில் இருக்க டஸ்ட்டை ஃபுல்லாமே எடுத்துலாம். இதிலேயே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரீசார்ஜபிள் தான். நம்ம வந்து சார்ஜ் போட்டு தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு எம்ஏஹெச் பேட்டரியோட நம்மளுக்கு வந்து இது வருது. அதனால நம்ம ரீசார்ஜ் பண்ணி சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ப்ராடக்ட்டை. ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்ட்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் சாஃப்ட் ஹோஸ்.
ஏன்னா
இது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன தூசி, காரில் இருக்க தூசி, குட்டியாக இருக்க எந்த இடத்துல தூசி இருந்தாலும் சூப்பராக எடுத்துரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ப்ரெஸ். அண்ட் இது சீட்டுக்கு அடியிலலாம் தூசிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம உள்ள விட்டு இதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஹோஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன சின்ன உள்ள கைவிட முடியாத இடத்துல நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க.
கலாம்.
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு புக்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் ஒன் இயர் வேரண்டியும் பண்ணியிருக்காங்க நம்ம குட்டீஸ். டஸ்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்டு ஃபஸ்ட்டு வந்து சார்ஜ் போட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம்னு சார்ஜரும் கொடுத்துருக்காங்க.
கட் பண்ணிக்கிறோம்.
நம்ம எப்படி சார்ஜ் போடுறது நம்மளுக்கு தெரியும். நம்ம சார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சார்ஜ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இப்போ காரை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். காரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூசியாக இருக்குது நீங்களே பாருங்கள். இப்போ அதை எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இது எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. நம்ம ஒரு மூணு நாலு மணி நேரம் சார்ஜர் போட்டாலே போதும், தேர்ட்டின் மினிட்ஸ் வரையும் இந்த ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம குட்டீஸ். அது மட்டும் இல்லாமல் ninety nine point nine percentage பார்த்தீங்கன்னா எல்லா தூசியுமே நீட் அண்ட் கிளியராக இதை எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. நம்ம காரில் எந்த இடத்துல தூசி இருந்தாலுமே எடுத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தண்ணி பட்ட இடத்த க்ளீன் பண்ணாது. உங்களுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்களேன், இது எல்லா இடத்தையுமே நீட்டாக காரில் க்ளீன் பண்ணி கொடுக்குது. சின்ன சின்ன தூசி இருந்தாலும் மண் இருந்தால் கூட நீட்டாக எடுத்துருது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு கார் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க.
ஒன் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. நீங்கள் காருக்குள்ளேயே வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் காருக்கு பின்னாடியே வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நீட்டான ப்ராடக்ட் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கும் கொடுத்துருக்காங்க, நம்ம அதுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி. எனக்கு ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட் ஃபஸ்ட்டில் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. எப்படிலாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் நீங்களே பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எனக்கு பர்சனலி இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சி அம்முக்குட்டீஸ். ஓகே அம்முக்குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிஃபோர் ஆஃப்டரை நீங்களே பார்த்துருப்பீங்க. ப்ராடக்ட்டில் எவ்வளோ வந்து தூசி அதை எடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபில்டரில் இருக்க தூசியை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி தான் நம்மளுக்கு ஒரு குட்டியாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அதுக்கு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம இது வந்து வாஷ் கூட பண்ணிக்கலாம். வாஷபிள் தான் இந்த ஃபில்டர். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
ராம் எங்கே கிளம்புற ராமா?
இந்த வாங்கினோம்ல வாடகைக்கு, அதை கொண்டு போய்
எங்கே உனக்கு நல்லா இருக்க நம்ம வச்சுக்காமி. உனக்கு காளி வே உனக்கு காளி வேஷம் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இரு, உனக்கு வச்சு தரேன். எனக்கு காலி நல்லா தான் இருக்கு.
ஆனால் எனக்கு கிரீடம் தான் பத்தலை. ஏய் நல்லா ஈட்டியை தூக்கி சரி காவி. ஆ இப்போ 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 பண்ண அந்த மாதிரி நாக்கு நாக்க. ராவனுக்கு சாமி வந்துச்சு. ஏடா மகி
பார்க்குறான் போ.
ஏ நேனே இப்படி டான்ஸ் அந்த மாதிரி ஆடு பார்ப்போம். இப்படி இப்படி ஆடு அந்த மாதிரி ஆடு பார்ப்போம்.
சரி, நான் வர முடியும்.
ஏய் ஆடு. ஏ நல்லா இருக்குடா உனக்கு கிரீடம்.
நான் வந்து ஆனால் காலி கிடையாது. நான் எல்லா பிள்ளையில கரெக்ட் பண்ணுறேங்க.
நீ என்ன ஆ கிருஷ்ணர்
எழுத்து வா.
ஆடுறா வாடி ஆடுவியாடா அந்த மாதிரி? அப்பா மாதிரி ஐயா அப்பா எங்கள் அப்பா மாதிரி ஆடு. எங்கள் அப்பா மாதிரி யாரும் ஆட முடியாது என் அச்சுமாவை தவிர்த்து. எங்கள் மகன் எப்படி ஆடுறான்னு பார்த்தியா இப்போ அப்பா ஐயா மாதிரியே. சரி போயிட்டு வாங்க, கொடுத்துட்டு வா டக்குன்னு. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், போயிட்டு வா. ஏ ராமா உனக்கா ஒரு ப்ராடக்ட் வாங்கி வச்சுருக்கேன், போயிட்டு வா. வேகமாக போயிட்டு வா.
இங்கே பாரு, நான் போலடா போடா.
என்னடா அடுத்து வந்து இன்னைக்கு ஒரு vlog பார்த்துட்டு இருப்பீங்க, தொடர்ந்து பாருங்க.
என்ன பண்ணுறிய?
இப்போ வந்து நாங்கள் ரீல்ஸுக்கெல்லாம் போகிறோம். எங்களோட ரீல்ஸ் எங்கே வச்சு எடுக்கிறோம்? நிறைய பேர் வந்து மிரரில் பண்ணுறது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பேர் வந்து அக்கா பேக்ரவுண்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்றீங்க.
பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணால் நான் இவ்வளோதையும் சேஞ்ச் பண்ணணும். பல லட்ச ரூபாய்க்கு ஜாமான் இருக்கு.
அதுதான் பிளாக் அந்த மாதிரி போடலாம். நாங்கள் தான் சரி இது நல்லா தான் இருக்கு ஓரளவு.
அது உங்களுக்கு தெரியாது. அது நல்லா தானே இருக்குது.
ஆமாம் சரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுறோம் வேற இடத்துல எடுக்கிறதுக்கு. அப்படி வேற இடத்துல செல்ஃபி.
அதோடையே இவ்வளோ தான் இருக்குது எங்களுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த கேப்பில் தான், இந்த ரெண்டு கேப்புக்குள்ளே வச்சு தான் நாங்கள் ரீல்ஸ் பண்ணுறோம்.
ஆமாம்
டான்ஸு ஒரே ஸ்டெப்பாக போடுறீங்கிறிய, எப்படி போடுறது? நம்ம
ஆ ஒரே ஸ்டெப்புன்னு சொல்லலை, ஒரே மாதிரி இருந்துச்சு ரெண்டு மூணு பாட்டு அப்படின்னு சொல்றீங்க.
ஒரே மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஸ்க்ரீனு
ஆனால் அதுக்கு நல்லா லைக் தான். நாங்கள் என்ன போட்டாலும் அதை நீங்கள் வந்து விரும்பி பார்க்குறீங்க, அது ஒரு விஷயம். ரொம்ப நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக போட ட்ரை பண்ணுறோம்.
இந்த வாட்டி தான் ரொம்ப எஃபோர்ட்.
அது மட்டும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்த நம்ம ரொமான்ஸ் சாங் பண்ணுறோம் பாரு, எக்ஸ்பிரஷன் அது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வேற வேணும் இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் வந்து நல்லா பண்ணுறீங்க, அந்த மாதிரி சாங்கே பண்ணுங்க, அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி நல்ல ஒரு ரொமான்ஸ் சாங், ரொமான்டிக் சாங்கை பண்ண சொல்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். நிறையா சாங் எடுக்கிறோம், எடுத்து வச்சுட்டே இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து ரீல்ஸு இது எல்லாமே பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த சேலில் தான் ரீல்ஸ் எடுக்க போகிறேன். சாரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சார் ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு ப்ரமோஷனுக்கு வந்து, சரி ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவுஸ் கிடையாது, வேறு ப்ளவுஸு. நான் அந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? மஹி வந்து கிளம்பிட்டாரு கிளம்பிட்டார் சாரு. மகி புது ட்ரெஸ் போட்டிருக்கியா? காமி
கொடிய பகவதி
மயிலா நடந்து வாவே அங்கேருந்து. என்ன வேணும்? வீடியோ எடுக்க போகிறோம், அதுக்கான ப்ரிப்பரேஷன்.
பைக் எங்கே இருக்கு?
ஐயோ மைக் அங்கே இருக்கா?
மைக்கு நான் தேடிதான் வந்துட்டேன்.
மகி என்ன பண்ணா நீயே சொல்லு.
மகி ஷூ மாட்டிக்கிருக்காரு. ஷூ மாட்டிட்டு டான்ஸ் ஆட போறாராம்.
என்ன டான்ஸ் ஆட போற?
போட்டு விடுப்பா, நம்ம போட்டு விடு.
ஷூ வேணாண்டா.
ஸ்கூலுக்கு போறீங்க, அவுத்துல இருக்கியான்னு சொல்லு.
ஆ ஸ்கூலுக்கு போகிற யாபத்துலேயே இருக்கேன். அடுத்து
புது ட்ரெஸ் போடணுன்றேன் போடணுன்றேன்.
ஃபேண்டு போடணுமா, ஷூ போடணுமா?
அவன் சொல்றதுதான் இப்ப எல்லாம் செலக்ட் பண்ணணும். நாங்களா எடுத்து போட்டோம்னா அதெல்லாம் வந்து தள்ளுபடி, செல்லுபடியாக தள்ளுபடின்ற செல்லுபடியாகாது.
ஜாலி ஜாலி எஸ் பாப்பா, this is வேணாப்பா.
அவரே
மாட்ட வேண்டாம்.
ஆப்பா
அவரே தான் போடணுமா, அவரே தான் போட்டுக்கணும், அவரே தான் எல்லாம் பண்ணணும். இப்போ கால் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கால் வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டான்.
இப்ப ஆடி இருக்குமா?
நிறையா பேர் வந்து very good Mahi, very good.
நான் கொஞ்ச நேரம் ஆடி பண்ணுவேன்.
இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்கூலுக்கு போயிடலாம். ஓகே?
ஸ்கூலுக்கா?
ஆமாம்,
நான் இல்லப்பா ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போகணும் மஹி. என்ன மஹி?
ஆமா,
மஹிக்கு இப்போ வந்து கால் நல்லாவே சரியாயிடுச்சு. நல்லா ஸ்ட்ரைட்டாக நடக்க. நிறைய பேர் சொன்னீங்க ஃபிசியோதெரபிஸ்ட்டை கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா நல்லா ஏதாச்சும் யோகா பண்ணுறவங்க அந்த மாதிரி இடத்த கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நடப்பான் நேரா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
உள்ள போடு, உள்ளடா.
மகி இப்போ நார்மலாகவே நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் கொஞ்ச நாள் நல்லா நடந்துருவான் ஸ்ட்ரைட்டாலாம். இப்போயே ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு நட. கட்டு போட்டிருந்தனால அதே மாதிரி கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க நம்மளே வந்து கொஞ்ச நாள் ஏதாச்சும் வச்சு கையை வச்சுட்டு இருந்தோம்னா அதே மாதிரி தான் கை வரும். அந்த மாதிரி தான் அவனுக்கும் இப்படி ஆயிடுச்சு. மற்றபடி வந்து நெ இப்போ ஸ்ட்ரைட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் பெண்ட் ஆகுற மாதிரி இருக்குது கால். அது மட்டும் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த கால் கால் பின்ன டக்குன்னு போகிற மாதிரி இருக்குது பாரு அவனுக்கு.
கொஞ்சம்லாம் பெண்டா. நீ நீ கரெக்டாக அது வந்து ஒரு கட்டு போட்டு
டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து அவனுக்கு இன்னும் அவனுக்கு நல்லா ஒழுங்காகவே வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ரைட்டாக சேரலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் தான் சேரும், கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொண்டு வா.
கொஞ்ச நாள்னா இப்போ ரெண்டு மூணு நாள் ஒரு வாரத்துலேயே சரியாயிரும்னு இருக்காங்க. பார்க்கலாம். ஒரு வாரம் இப்பயே குதிக்கிறான்றேன், குதிக்கிறேன், ஆடுறேன், ஓடுறேன், எல்லா வேலையும் பண்ணுறேன். இவன் இல்லாத வே பண்ணாத வேலையே கிடையாது, அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு.
இவனுக்காக வகை வகையாக ஷூவு, வகை வகையாக சாக்ஸு, என்னென்ன பண்ணுறோம். சேட்டை மட்டும் குறையவே மாட்டேங்குது கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட.
என்ன கொடு.
வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் தான் எடுக்க முடியுது. ஒரு மூணு பாட்டு நாலு பாட்டு நீங்கள் கேட்குற மாதிரியே கொஞ்சம் டான்ஸிங் கொஞ்சம் ரொமான்சிங் எல்லாமே சேர்த்து எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மகி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இன்றைக்கி என்னமோ தெரியலை, குளித்த உடனே தூங்கிட்டேன்.
குளிச்சா
என்னன்னே தெரில, எங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்குன்னா தூங்கிட்டேன்.
ம்.
நான் தூங்கவே மாட்டான், ஆனால் தூங்கிட்டேன், என்னன்னு தெரியலை. சரி ஓகே பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஈவினிங்கில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வீடியோவில் ஒன்று, அடுத்த வீடியோவில் நம்ம ஒன்று சொல்ல போகிறோம். அது ஷாக்கிங்காக உங்களுக்கு இருக்கும். அடுத்த வீடியோவில் சொல்கிறோம் அதை என்னன்றதை. ஓகே, யோசிச்சுட்டே இருங்க என்னென்னு.